இங்க போனது.
ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to வந்து சேனல்.
ஏன்?
எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு குட்டி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ஒரு நைட் டைமில் நம்மளுக்கு ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே ஒரு என்ன நம்ம ஒரு ஈவினிங்காக ஒரு நைட் டைமோ ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தோணுச்சு வீட்டில். ஸோ அதனால் சுரேஷை கூட்டிட்டு வெளியில் வந்திருக்கேன். பசங்கெல்லாம் அம்மாட்ட விட்டுட்டு நானும் அவங்களும் வந்திருக்கோம். Because parcel வாங்கிட்டு போகிறதா பிளானு. ஸோ அதனால் சரி ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சூப் இங்கே சூப்பராக இருக்கும்.
ஏ, என்னாச்சு?
ஆசை பிரியா பிரியாணி கடைன்ட்டு.
சுரேஷ் இல்ல, night time புதுக்கோட்டை
so fried rice சூப்பராக இருக்கும். பிருந்தாவனம் கார்னரில் இருக்குது. ஸோ அப்படியே வாங்கிட்டு அப்படியே சரி நம்ம ஸ்டேஜுக்கு வந்து ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் போய் சார்ட்ஸ்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு இங்கே வந்து இங்கே எல்லாமே இருக்கும் மல்டி பஜார்ஸில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது கீழே ராஜவீதியில் இருக்கும்னு நினைக்கிறேன். புதுக்கோட்டை மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் பார்க்குறவங்களுக்கு. ஸோ அது கூட வந்தால் நான் எப்போவுமே கிளிப்ஸ் எல்லாம் எடுக்காமல் போகிறதே கிடையாது. ஸோ அந்த கிளிப்ஸ் எல்லாம் என்னென்ன குட்டி குட்டி கிளிப்ஸு தானாக கை போயிடுவேன்னா நான் கிளிப்பு அண்ட் இயரிங்ஸ் இது ரெண்டுமே நான் எப்போ போனாலும் ஒரு குட்டி பட்ஜெட்டோட வந்துடுவேன். நான் ஏதாச்சும் தேருமான்னு பார்த்துட்டே இருந்தேன். பட் சொல்ல கூடாது, இங்கே மல்டி பஜாரில் இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம என்ன ரேஞ்சுக்கு வேணாலும் ஆஃபர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். Thirty, forty, fifty and hundred rupees. நல்லா ஜிம்காஸ் எல்லாமே ஸ்டோனோட வச்சு எல்லா கலெக்ஷன்ஸுமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் எப்போவுமே வந்து இயரிங்ஸ் வந்து பார்த்துட்டே இருப்பேன், ஏதாச்சும் நம்மளுக்கு வாங்கலாமா அப்படின்ட்டு. Because நான் எப்போவுமே இயரிங்ஸ் மாற்றி மாற்றி போடுவேன். ஏன்னா கோல்டு போட மாட்டேன். Because நான் ஆல்ரெடி நான் இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூக்காக காமிக்கிறேன். எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்டட்லேருந்து ஜும்காஸ்லேருந்து ஸ்டோன் கலெக்ஷன்ஸ்லேருந்து ஸோ எல்லா வெரைட்டிஸுமே இருக்கும். ஸோ வாங்கிட்டு நம்ம அந்த பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்தா சாமி தரிசனம். ஸோ சூப்பராக ஒரு சாமியும் கும்பிட்டாச்சு. ஸோ நல்ல ஒரு தரிசனம், எல்லாரும் நல்லா இருக்கும் கடவுளே அப்படின்னு சொல்லி கும்பிட்டாச்சு. அப்படியே நம்ம மூவிங் ஒரு நைட் ஒரு எயிட் தேர்ட்டி பிஎம். ஸோ நம்ம அப்படியே இந்த நைட் வியூ உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து கீழராஜ வீதி. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் இருக்கும். சைட் ஃபுல்லாக கடை, எப்பவுமே பஜார் கூட்டமாக தான் இருக்கும். அது சண்டே பார்த்தீங்கன்னா செம்ம ஜோராக இருக்கும். இது அந்த நைட் மார்க்கெட்னு சொல்லுவோம். ஸோ நான் up to ten o'clock முடி இருக்கும். அப்படியே வியூ சூப்பராக இருக்கும். எனக்கு இதுமாதிரி மார்க்கெட் வர காய் வாங்குறதுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் அந்த வியூவில். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சரி அப்படின்ட்டு ஒரு நாங்கள் எப்போவுமே வாங்குற ஒரு மினி சூப்பர் மார்க்கெட்டுக்கு சரி போயிட்டு நம்ம கொஞ்சம் சில திங்ஸ்லாம் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு, இம்பார்ட்டன்ட் திங்ஸ்லாம்.
வரலையே சாயந்தரமும். என்னாச்சு?
ஸோ ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் வாங்கிட்டு இதுதான் எங்களோட Favourite கடை, அண்ணா கடை, செந்தில் அண்ணா கடை.
Vlog YouTube.
ஸோ இங்கே நம்மளுக்கு பிடிச்சது ஆக்சுவலாக எல்லாமே இருக்கும்.
அண்ணா அண்ணா ஸ்டோர்ல யூடியூப்ல வரும்.
ஆஃபர் ரேட் எல்லாமே வந்து நம்மளுக்கு ப்ரைஸ் நல்லா கம்மியாக இருக்கும். எல்லோரும் வாங்குறதோட இங்கே லெஸ் அமௌண்ட் இருக்கும். அதனால சொல்லிட்டு பால், நீடட் நெசரி திங்ஸ்லாம் வாங்கிட்டு ஸ்நாக்ஸ் முக்கியமாக இங்கே ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. Because daily வாங்குற மாதிரி. அப்போ நம்ம டிபார்ட்மெண்ட் ஐஸ்கிரீம்ஸ்க்கு எப்பவுமே நான் வந்து வாங்காமல் போக மாட்டேன். அந்த ஃபைவ் ருபீஸ் பைட்ஸ் அதுதான் வாங்குவேன். ஸோ அது டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கி போட்டுட்டு கடையை காலி பண்ணிவிடுவேன்.
அப்படின்னு போயிட்டு பார்த்தா, வாவ், அங்கே பார்த்தா சித்தப்பா, பிரபஞ்சனோட சித்தப்பா வந்து கிஃப்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. Because அன்னைக்கு கேக் கட்டிங் அவங்க கிஃப்ட் இல்லாமல் வந்தாங்க. ஸோ ரொம்ப பாவம் அவங்களும். Because ரொம்ப ஆர்டர் போட்டது லேட்டாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இவங்க கையோட தூக்கிட்டு வந்திருந்தாங்க. மணி பத்தரை மணி. அப்பா, பத்தரை மணி கொண்டு வந்து கொடுத்தே ஆகணும். ஸோ பிரபஞ்சனோட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பாவும் சித்தியும் வந்து கிறிஷ்வந்தும் வந்தான் அந்த குட்டி பையன். ஸோ பயங்கர சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் அதில் ஃபோனு, அந்த கேம்ஸ், அந்த முன்னாடி எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. சவுண்டு, மியூசிக், பிரபஞ்சன் ரொம்ப குஷி ஆகிட்டான். ஸோ கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் நான் என்னென்ன வாங்கினேன், அந்த கிளிப்ஸ் நான் நான் எடுத்தேன் இல்லையா, ஸோ அதை கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எப்போவுமே சைட் கிளிப்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து டூ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் மாற்றி இருப்பேன். Because அதோட ஸ்டோன்ஸ் ஷைனிங்ஸ்லாம் கொஞ்சம் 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 குறைஞ்சிரும். பட் அதனால பத்திரமா வச்சுக்குவேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ தேர்ட்டி தேர்ட்டி ருபீஸ் இது. இது ஒரு தேர்ட்டி ருபீஸ். இது சூப்பராக நல்லா ஒயிட் கலரில் அழகாக இருந்தது. இது வந்து ஃபார்ட்டி, அந்த ஒயிட் வந்து ஃபார்ட்டி, இது வந்து தேர்ட்டி. அந்த பேர்ல் வச்சுது. இது க்யூட்டாக இருந்தது இந்த இயரிங்ஸ் உண்மையாகவே. ஸோ எனக்கு ஒரு பொட்டு பிடிச்சவங்களுக்கு வாங்கினேன். ஸோ அவங்களுக்காக வாங்கினேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ருபீஸ். ஸோ உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு, க்யூட்டாக. இது தேஜுக்காக வாங்கினேன். இது வந்து ஸ்கூலுக்கு பிளாக் அப்படிங்கிறதுக்காக பேர்ல் வச்சு, because pearl வைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ பிளாக் ஒன்று, ஒயிட் ஒன்று. ஸோ காமனாக இது நானும் குத்திக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ தேஜுக்கு குத்தி பார்த்துடலாமா, அவளும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட், அவளுக்கு நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நான் அழகாக போட்டுட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ ஹேர் கட் வேறு தான் பாப்பா பண்ணியிருக்காங்க தேஜு குட்டி, டோரா புஜ்ஜி கட்டிங். ஸோ அவளுக்கு இது க்யூட்டாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நான் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் இது எனக்கு, இது உனக்குன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு ரெண்டு பேரும் சும்மா பார்த்து போட்டு பார்த்துட்டே இருந்தோம். க்யூட்டாக இருந்தது. அவளும் அம்மா இது எனக்கு உனக்குன்ட்டு. ஸோ ஓகே, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப்பிங் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.